சேகர் சார் ஒரே நேரல நம்மளுக்கு அட்லீஸ்ட் பேப்பர் சீதரா நம்மளுக்கு ரொம்ப ஆத்மியா இருக்கு. நான் ஆக்சனிலே பிச்சர் வைக்க வந்தாங்க. ஒரு ஹீரோவ வைக்க வந்தே மாட்டாங்க. இதே சீதரா வசனமா மட்டும் மாத்தணும் இல்லன்னா இது பாத்து வீடியோ டைரக்டரெல்லாம் ஆသွားறீங்க. ஆகிக்கு ஆகாயனது சேகர் சார்னு. ಈಗ நம்ம சேகர் சார் ரொம்ப நமக்கு ஜும்முண்டாயிதே. ஆனா இந்தியனா நமக்கு ஜித்தான் கர்நாடக அது ஹீட்டாக எல்லாரும் ஓடாடு